கொழும்பு துறைமுக பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட மனித புதைக்குழி அகழ்வாராய்ச்சியில் எட்டு மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அகழ்வாராய்ச்சியை மேற்பார்வையிடும் ஆலோசகரான சிரேஷ்ட பேராசிரியர் ராஜ் சோமதேவ தெரிவித்துள்ளார். இவற்றில் இரண்டு எலும்புக்கூடுகள் ஏற்கனவே தோண்டி எடுக்கப்பட்டு தற்போது போலீஸ் பாதுகாப்பில் பாதுகாக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மூன்றாவது கட்ட அகழ்வு அக்டோபர் பதினேழாம் திகதி தொடங்கவுள்ளது. எச்சங்களின் தோற்றம் மற்றும் சூழல் பற்றிய கூடுதல் தகவல்களை கண்டறிய அதிகாரிகள் தொடர்ந்து கண்டுபிடிப்புகளை ஆராய்ந்து வருகின்றனர். இந்த பாரிய புதைகுழி தொடர்பான அகழ்வு மற்றும் விசாரணைகள் கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி சுனில் கேவகே மற்றும் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவ ஆகியோரின் தலைமையில் இடம்பெற்று வருகின்றது. ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொழும்பு துறைமுகத்திற்கு செல்லும் புதிய அதிவேக வீதியின் நிர்மாண பணிகளுக்காக நிலத்தை தோண்டும் போது கொழும்பு துறைமுகத்தில் அமைந்துள்ள பழைய செயலக வளாகத்தில் முதன்முறையாக மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. நீதிமன்றத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து நீதவான் பண்டார இலங்கசிங்க முன்னிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் திகதி வியாழக்கிழமை குறித்த இடத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன.